வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதிமுக ஒரு தொகுதியில் கூட வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை வந்து பெறாது அப்படின்னு சொல்லக்கூடியது மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது எப்பேற்பட்ட விஷயங்களாக வந்து இருக்க போகுது. அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் கூட வந்து வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து கிடையாது. பின்ன எதுக்கு இவ்வளோ சீனு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையில் அதே தானே, அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லையா, சாத்தியக்கூறுகள் இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம்தான். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒட்டுமொத்தமாக ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து எந்த தொகுதிகளிலுமே கடைசி நேரத்தில் கூட கோவை தொகுதியிலையும் திமுக தான் கையில் எடுக்கிறாங்க. ஈரோடு தொகுதியில் நம்முடைய மாண்புமிகு சிங்கை ராமச்சந்திரன் சிங்கை ராமச்சந்திரன் சொல்கிறோம். ஆனால் அப்பேற்பட்ட சிங்கை ராமச்சந்திரனே வந்து பார்த்திங்கன்னா படுதோல்வியை தானே வந்து சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் சொல்கிறாங்க. அதே போல் ஈரோடு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மாண்புமிகு ஆற்றல் அசோக்குமார் அவருமே வந்து படுதோல்வி அப்படின்னு சொல்ல முடிகிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் கூட வெற்றியை வந்து பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்ப்போம். குரங்கு கையில் கிடைத்த பூமாலை என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதுதான் பிஜேபிக்கு ஓகேங்களா நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஒட்டு மொத்தமான ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறதையும் நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருப்பதாகவே தகவல்கள் என்பது உணரப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில் பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிமுக பெருமளவு எந்த தொகுதிகளையும் ஜெயிக்கக்கூடிய தகுதிகள் கிடையாது. அதிமுக ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு தனிப்பட்ட ஒரு திறமை என்பது வேண்டும். ஓகேங்களா? அது 2014ஓடவே முடிஞ்சிருச்சு. ஜெயலலிதாவின் அந்த சாம்ராஜ்யம் கட்டமைத்து கொடுத்தார். 2.5 வருடத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை அவரை பறித்து கொண்டது, முடிந்தது. அப்போவே எம்பிக்களுடைய கதை முடிந்தது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு தகவலாக இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் அடுத்த கட்டமாக வந்து எம்எல்ஏக்கள் அதையுமே அதிமுக அழியும் என்று சொன்னதை போல் அழிந்து விட்டார்கள். ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது என்பதை. நன்றி.